நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சார் அவர்களை. வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப அருமையா நல்ல நல்ல விஷயங்களை, புது புது தகவல்களை மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க.
சொல்லுங்கம்மா.
அந்த வகையில இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இரண்டு தரப்பினரும் சின்ன வயசுலேயே கெட்டு போகக்கூடிய சூழல் வந்து ஏற்படுது. அது எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம். அதற்கேற்ற மாதிரி தான் இன்றைய கால சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இளம் வயதிலேயே அவங்க வந்து கெட்டு போறாங்க, இல்ல திருமணமாகி அவங்க தடம் மாறி போறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வீடு ஒரு காரணமா இருக்குமா? வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ஒரு காரணமா இருக்குமா சார்?
பொதுவாக நான் எப்போதுமே என்னுடைய மக்களுக்கு சொல்ல வர மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் இருக்கிறது. இப்போ ஒரு ஜோதிடம் அப்படின்னு நம்ம ராசி கட்டத்தை பார்த்தாலும் நாம வந்து பஞ்சபூத அடிப்படையில தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
வீடுன்னு பார்த்தாலும் பஞ்சபூத அடிப்படையில் தான் பார்க்கப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு பூதத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து ஜோதிடத்திலும் சொல்லப்படுகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வீட்டிற்கும் பூதத்தின் அடிப்படையில் தான் வாஸ்துவில நம்ம பலனை உரைக்கின்றோம்.
பார்க்குறோம். ம்.
இப்ப இந்த இடத்துல வந்து நீங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து வாழ்க்கையில வந்து திருமணங்கள், அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல் சார்ந்து மனம் சார்ந்து விரைவில் கெடக்கூடிய அமைப்புகள் இருப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்க.
ம்.
பொதுவாக இந்த உடம்பு மனம் இதை ரெண்டையுமே குறிக்கிறது யார் அப்படின்னா சந்திர பகவான் தான்.
ம்.
இப்ப இந்த சந்திரன் வந்து வலுவாக இருப்பவர்கள் அவ்வளவு எளிதாக உடலாலும் மனதாலும் என்ன பண்ணப்பட போறது இல்லைன்னா பாதிக்கப்பட போறது கிடையாது.
பாதிக்க மாட்டாங்க. ம்.
ஆனா சந்திரன் வந்து பலகீனம் அடைந்தவர்கள் கட்டாயமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு மனதை தெளிவாக வைத்து கொள்ளக்கூடிய சூழல்கள் இல்லைன்னும் பொழுதுதானே அவரால் தவறு செய்ய முடியுது. ஏன்னா அவங்க மனநிலை வந்து எது சரி எது தவறு, எதிர்காலத்தில் இல்லைனாலும் என்ன பிரச்சனை வரும்னு சிந்திக்கிற ஆற்றல் சந்திரன் நீச்சம் பெற்றவர்களுக்கு என்ன பண்ணாது, கட்டாயமாக இருக்காது.
இருக்காது. ம்.
அப்போ சந்திர பகவான் வந்து ஒரு வீட்டுல வந்து நீச்சம் அடையக்கூடிய இடம் எந்த இடமாக இருக்கிறதுனா வடக்கு வடமேற்கு பகுதி. பொதுவா வடமேற்கு பகுதி வந்து ரெண்டு பகுதியா இருக்குது. ஒன்னு மேற்கு சார்ந்த வடமேற்கு, இன்னொன்னு வடக்கு சார்ந்த வடமேற்கு. இப்ப வடமேற்குனாலே மேற்கு மூலையும் வடக்கு மூலையும் இணையிற இடத்தை தான் நம்ம வடமேற்கு புள்ளின்னு சொல்றோம்.
வடமேற்கு.
அதை ரெண்டு வகையா பிரிக்கிறோம்.
ம்.
ஒன்னு மேற்கு பக்கம் இருக்கிறத மேற்கு சார்ந்த வடமேற்குன்னும், வடக்கு பக்கம் இருக்கிறத வடக்கு சார்ந்த வடமேற்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த மேற்கு சார்ந்த வடமேற்கு அப்படின்றது பாசிட்டிவான பகுதி.
ம்.
ஸோ அதால எந்த தவறுகளும் ஏற்பட போறது கிடையாது. ஆனா இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு அப்படின்றது சந்திரன் நீச்சமாகக்கூடிய ஒரு பகுதி, புரியுதுங்களா?
ம்.
இதுல வந்து இயற்கையாகவே எந்த இடத்துலையுமே என்ன இருக்கக்கூடாதுன்னா இந்த சந்திரனை மேலும் ஸ்ட்ராங் ஆகிற அளவுக்கு வீட்டுல பிரச்சனை பண்ணிடக்கூடாது.
ஓகே.
அப்ப சந்திரனை மேலும் நீச்சப்படுத்துற அமைப்பு வீட்டுல இந்த பகுதி என்ன அப்படின்னா இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு வீதி தாக்கம்னு சொல்லுவாங்க. கரெக்டா நம்மளுடைய மனையில இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில ஒரு வீதி வந்து நம்ம வீட்டுல முடியுது அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள் கட்டாயமாக உடல் சார்ந்து மனம் சார்ந்து இளம் வயதிலேயே கெடுவார்கள்.
ம். ம். ம்.
அதே போல இந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில போர்வெல் இருக்குதுன்னா அந்த வீட்டு பெண்மணிகள் என்ன பண்ணுவாங்கன்னா விரைவில் உடல் சார்ந்து மனம் சார்ந்து பாதிக்கப்படுவார்கள்.
ம்.
அடுத்த மிக முக்கியமான விஷயம், வடக்கு பார்த்த வாசல் வரும் இல்லையா?
ஆமா.
இப்போ வடகிழக்கு பகுதி என்பது வடக்கு வாசலுக்கு உச்ச வாசல், வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி என்பது நீச்ச வாசல்.
ம்.
இப்ப வடக்கு பார்த்த மனையில நம்ம உச்சத்துலதான் வாசல் வைக்கணும், நீச்சத்துல வாசல் வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க வாஸ்துல.
சொல்லு. ஆமா, ஆமா.
இப்போ இந்த வடக்கு பார்த்த திசைக்கு இந்த வடக்கு வடமேற்கு பகுதி தான் நீச்சத்தன்மைன்னு சொல்லப்படுது.
ம்.
இந்த இடத்துல வந்து கேட்டோ, இந்த இடத்துல வந்து பிரதான வாசலையோ நாம வைக்கின்ற பொழுது அந்த இடத்தில் சந்திரன் நீச்சம் அடைவதற்கான வாய்ப்புகளை இந்த செயல்கள் எல்லாம் என்ன பண்ணப்படுதுன்னா அதிகப்படுத்துது.
கொடுத்துரும். ம்.
அப்போ சந்திரன் அப்படின்னா என்னன்னா, இப்ப சந்திரனுடைய குணமே தாய்மை தான். இப்போ ஒரு ஆண் தாய்மைன்னு சொல்ல மாட்டோம், பெண்ணை தான் தாய்மை அடையக்கூடிய தன்மைன்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போ தாய்மை அப்படின்ற ஒரு விஷயம் எப்பொழுது தோன்றுகிறதுன்னா ஒரு பெண் பூ பெய்தறதுக்கு பிறகுதான், வயது வந்ததற்கு பிறகுதான் அவ தாய்மை அடையிறதுக்கு என்ன ஆகுறா, தகுதியாகிறா.
ம். ம். தகுதி.
ஆனா அது எந்த வழியில் அடையிறா, நல்ல வழியில் அடையிறாளா, பெற்றோர்களால் பார்க்கப்படுகிறதா அப்படின்றதுதான் இங்க மிக முக்கியமான விஷயம்.
ம். ம்.
ஆனா சந்திரன் நீச்சம் அடைந்த ஒரு வீட்டுல, இந்த வீட்டுல நம்ம போய் உக்காந்துட்டோம்னாலே அந்த வீட்டுல உச்ச சந்திரன் ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த வீட்டுக்குன்னு போகும்பொழுது அந்த இடத்தினுடைய தாக்கம் தான் அந்த வீட்டு பெண்மணிகளுக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓ! ம். ம்.
ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதியை வாஸ்துவால மாற்ற முடியும்.
ம்.
ஆனா ஜாதகம் வலுவாக இருந்தால் கூட வாஸ்து குறையுள்ள ஒரு இடத்துல நம்ம போய் இருந்தோம்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலுவை வாஸ்து குறைக்கும்.
ஓ!
இப்ப உதாரணமா நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல எனக்கு சந்திரன் ஆட்சியா இருக்கு, உச்சமா இருக்கு, அப்போ வீட்டுல இந்த பாதிப்பு இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம். ம். ஆமா, நிச்சயமா.
ஆனா அந்த உச்ச சந்திரனையும் இந்த வீட்டினுடைய அமைப்பு பாதிக்க வைக்கும்.
ஓ!
ஏன்னா எந்த இடத்துல நம்ம தூங்குறோமோ, எந்த இடத்துல நம்ம அதிக நேரம் இருக்கிறோமோ அந்த இடத்தினுடைய தாக்கத்தை இந்த உடலும் மனதும் அதிகமாக உள்வாங்கி அவ்வாறே நம்மளை செயல்பட வைக்கும்.
ஓகே.
ஸோ அப்ப என்னன்னா, ஒருவேளை கண்டிப்பா உச்ச சந்திரன் அமைப்புள்ளவர்கள் இதுக்குள்ள வருவாங்களான்னா வரவே மாட்டாங்க. இந்த சந்திரன் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களே இந்த வீட்டுல இருப்பாங்க.
ம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காவே அவங்கள அங்க போக வைக்கும்.
அதாவது ஒரு மனிதனுடைய கர்ம செயல்தான் அவன் வாழ்க்கையில் சேகரிக்கக்கூடிய அத்தனைக்கும் காரணமா இருக்கிறது. ஒரு வீடு முதற்கொண்டு அவன் சேகரித்த கர்மாவின் அடிப்படையிலேயே தான் அமையும். அப்போ இந்த இடத்துல வந்து ஜாதகத்திலேயே நமக்கு தெரியும், இந்த பொண்ணு சின்ன வயசுலயே தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் திருமணம் தவறான நிலையில், காதல் திருமணம் தவறல்ல, ஆனா அது வந்து நம்மளுடைய சமுதாய வரம்புக்கு மாறுபட்ட நிலையில் இருக்கும் பொழுது அது தவறுன்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம்.
தவறு.
அந்த சமுதாய வரம்பு, உறவுகளுக்குரிய வரம்புகளை மீறி ஒரு வீட்டில் தவறு நடக்குகிறது அப்படின்னா அது வடமேற்கு, வடக்கு வடமேற்கு திசை அதற்கு பிரதான காரணம்.
ம்.
அப்போ இந்த வடக்கு வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால் பெண்களுடைய திருமண வாழ்வு என்பது கேள்விக்குறிதான். அப்போ ஒருவேளை கற்பொழுக்கத்தோடு அந்த வீட்டுல ஒரு பெண் இருக்கிறான்னா அது அவளை மரணத்திற்கு உட்படுத்தி விடும். இப்ப சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டுல வந்து ஒரு பெண் வந்து திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, என்னன்னு காரணம்னு தெரியலன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓ! பண்ணிட்டு ஆமா. ம்.
ஏன்னா நீச்ச சந்திரனாக இருந்து ஒரு பெண் உயிர் வாழறான்னா அவ உடம்பால கெட்டிருந்தா மட்டும்தான் உயிர் வாழ முடியும்.
ம்.
அவ உடம்ப கெடுக்கிறதுக்கு அவளுடைய மனநிலை தன்னை வந்து ஒத்துக்கலன்னும் போது அந்த பெண் வந்து அதை அவமானமாக கருதி என்ன பண்ணுவாங்கன்னா தற்கொலை செய்து கொள்வார்கள்.
ஒத்துக்கல. ம். ம்.
அப்போ ஒரு பெண்ணுடைய ஆயுளை குறைக்கக்கூடிய பகுதியாகவும் இந்த வடக்கு வடமேற்கு பகுதி தான் இந்த இடத்துல வருகிறது. அப்ப என்னன்னா இந்த வடக்கு வடமேற்கு பகுதியில எக்காரணத்தை முன்னிட்டும் வீதி தாக்கமோ, வடக்கு வடமேற்கு பகுதியில போர்வெல்லோ, வடக்கு வடமேற்கு பகுதியில பிரதான தலைவாசலோ அமைத்திருப்பது மிகப்பெரிய குற்றம். இதை விநாயகர் வச்சியோ பூஜை பண்ணியோ புனஸ்காரம் பண்ணியோ இதை மாற்ற முடியாது.
முடியாது. ம்.
அந்த இடத்தை அடிப்படையில சரி செய்துதான் மாற்ற முடியும். இந்த வடக்கு வடமேற்கு வீதி தாக்கம் உள்ள மனைகள் வீடுகளுக்குன்னு கட்டாயமா பிரணவ வாஸ்துல கொடுக்கப்படுவதே கிடையாது. அது வந்து நிராகரிக்கப்பட்ட மனையாகத்தான் நம்ம பிரணவ வாஸ்துல சொல்றோம்.
ம். இருக்கு.
ஆகையினால இன்னைக்கு வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு பெண் வந்து வயதுக்கு 10 மடங்கு மூத்தவரை கல்யாணம் பண்றாங்க, இல்ல வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணி ஏதோ ஒரு விதத்துல குடும்பத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்தினாங்க, இல்ல ஒரு வீட்டுல வந்து திடீர்னு ஒரு பெண் தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீட்டுல இந்த வடக்கு வடமேற்கு பகுதின்னு நான் சொல்றேன் இல்லையா, இந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது கண்கூடான உண்மை.
ம். ம். ஆமா.
இப்ப ஜாதகமும் வீடும் வேறல்லன்னு நம்ம சொல்றோம். இப்ப ஜாதகத்துல என்ன அமைப்பு இருந்தா இந்த வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கும்னா, விருச்சக ராசியில் கேதுவும் சந்திரனும் யாருக்கு இணைந்திருக்கிறதோ அவர்கள் வீட்டில் இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கும்.
நிச்சயம். ம். ம். இருக்கும்.
சந்திரன் கேது இணைவுன்னு இருந்தாலே அவங்க வடக்கு வடமேற்கு பகுதியில் கட்டாயமாக தவறு செய்திருப்பார்கள்.
ம்.
இது வந்து பெண்களுக்கு. இப்ப இதுவே ஆண்களுக்குன்னு எடுத்து நம்ம பார்த்தோம்னா அதுதான் பொருளாதார தடை.
ம்.
இதே நம்ம வந்து ஒரு ஆணுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்னா அதுதான் தொழில் முடக்கம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, 3 வட்டிக்கு 10 வட்டிக்கு கடன் வாங்கி தன்னுடைய சொத்துக்களையே எழுதி வச்சுட்டேன், இப்போ கடன் வாங்கினதுக்காக வீட்டையே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க தெரியுமா.
ம். ஆமா.
இதுவும் வந்து வடக்கு வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டிருந்தாதான் நடக்கும்.
ம்.
அப்போ இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், ஆண்களுக்கு இந்த வடமேற்கு பகுதி எப்படி இருக்கும்னா, இப்ப இந்த வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டுல உள்ளவங்க தான் இந்த தவறுகளை பெரும்பாலும் பண்றாங்க. அது எப்படின்னா, வடக்கு பார்த்த வாசல் வச்சுட்டு தலைவாசலிலிருந்து வடமேற்கு ரூமை வளர்த்து கட்டிடுவாங்க, வடகிழக்கு வெட்டுன மாதிரி.
ம். ஓ! ம்.
அந்த தலைவாசலை தாண்டி ஒரு அறை வளரவே கூடாது என்னைக்குமே. இப்ப 100% வீடு எப்படி இருக்குன்னா, வடக்கு பார்த்த வீடுகள் தலைவாசலை தாண்டி நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ரூமை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிடுறாங்க.
ம்.
இந்த வடமேற்கு ரூமை வடகிழக்கு கட் ஆயிடுது.
ம்.
அவங்க போர்ட்டிகோவையும் சேர்த்து வீடு ஸ்கொயரா இருக்குன்னு நம்புறாங்க.
ம்.
ஆக்சுவலி அது கிடையாது.
ம்.
வடகிழக்கு கட்டாகி வடக்கு வடமேற்கு வளர்ந்துடுச்சுன்றது இதற்கு அர்த்தம். வீதி தாக்கம் இருந்தாலும் இதே பலன்தான், வடமேற்கு ரூமு வடக்கு சார்ந்து வளர்ந்திருந்தாலும் இதே பலன்தான்.
ம்ஹ்ம்.
ஆகையினால இந்த தவறுகள் இருக்கின்ற பொழுது கட்டாயமாக அந்த வீட்டில் சந்திரன் நீச்சம் அடைவார். சந்திரன் நீச்சம் அடைந்தால் தீர்க்க முடியாத நோய், தீர்க்க முடியாத கடன், தீர்வே இல்லாத பிரச்சனை அப்படித்தான் இருக்கும். ஏன்னா கேது என்பவருக்கு தீர்வே கிடையாது.
ம்.
அவரை நம்மளால என்ன பண்ண முடியாது, விடுதலை தானே தவிர சாந்தி பண்ண முடியாது.
கிடையாது. ஓ!
புரியுதுங்களா? எல்லா கிரகத்துக்கும் நமக்கு பரிகாரம் சொல்லலாம், கேதுவுக்கு பரிகாரம் என்பதே கிடையாது.
கிடையாது.
ஆகையினால வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டுச்சுன்னாலே அந்த வீட்டுல வீட்டு தலைவனுக்கு பரிகாரம் இல்லை, வீட்டு பெண்களுக்கும் பரிகாரம் இல்லை.
தலை பெண். ஓகே.
இந்த வாஸ்துல என்ன தவறுகள் பெரும்பாலும் பண்றாங்கன்னா, இழப்புக்கு பிறகுதான் பாதி விஷயத்தையே மாத்திக்கிறாங்க.
யோசிக்கிறாங்க. ஆமா, உண்ம அது.
சரிங்களா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வரையும் அது அவங்களுக்கு பெரிதா தெரியல. ஏன்னா மரணம் வந்து சொல்லிட்டு வராது, இன்னும் 3 மாசத்துல வரேன், 4 மாசத்துல வரேன், நாளைக்கு இந்த பிரச்சனை உனக்கு வரும்ன்றத சொல்லிட்டு வர போறதில்ல.
ம். ம்.
ஆனா இந்த பிரச்சனை சொல்லும் பொழுது நமக்கு நான் இருந்தாதானே அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது திடீர்னு நடக்கும் பொழுதுதான் மாத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ வாஸ்துவ பொறுத்தளவுல மக்களுடைய கண்ணோட்டம் என் அனுபவத்துல இழப்புக்கு பிறகு மாற்றி எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
இல்ல. ம்.
அதனால எதையுமே வரும் முன் செய்வதே சரியானதாக இருக்கும். இந்த வடக்கு வடமேற்கு பகுதியை கொஞ்சம் கவனமா வீட்டுல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் குடுத்தீங்க. என்ன இப்ப இருக்கிற சூழ்நிலையில நெறைய பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அதற்கு வந்து வாஸ்துவும் ஒரு காரணமாக இருக்கும். நிச்சயமா ஒரு நல்ல தகவல். நன்றி.
நன்றிமா. இறைவன் அருளால் நலமாக வாழ்க. வெற்றிவேல் முருகா.